பதிமூணாவது வசனம் வாசிங்க. ரெண்டு பதிமூணு எஸ்தரின் புஸ்தகம்.
இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள். கன்னி மாடத்திலிருந்து தன்னோடு கூட ராஜ அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும்.
நல்லா கவனிங்க. இப்படி போற பெண்கள் ராஜாவுக்கு அரண்மனைக்குள்ள போய், கன்னி மாடத்திலிருந்து அரண்மனைக்குள்ள போய் ராஜாவுக்கு மணவாட்டியா மாறணும்னு நினைக்கிற பெண்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அந்த வசனம் அப்படித்தானே சொல்லுது, அவள் வேண்டுமென்று கேட்பவை எல்லாம் அவளுக்கு. இந்த வசனத்தை கொஞ்சம் ஆழமா நீங்க தியானிக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த வசனத்தை முடிஞ்சா எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. அதாவது ராஜாவுக்கென்று சுத்திகரிக்கப்பட்டாச்சு. இப்போ ராஜாவுக்காக செலக்ட் பண்ணி சுத்திகரிப்பு ஆயிடுச்சு. இப்போ அரண்மனைக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிருச்சு, வருகையில போறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜோடிக்கப்பட்ட பெண் கன்னி மாடத்திலிருந்து சபையிலிருந்து தன்னோடு கூட பரலோகத்துக்கு போக, அரண்மனைக்கு போக. இப்போ சபையிலிருந்து நம்ம எங்க போக போறோம்? பரலோகத்துக்கு போக போறோம். கன்னி மாடத்துல எங்க போக போறோம்? ராஜாவுடைய அரண்மனைக்குள்ள போக போறாங்க. அப்படி போகும்போது அந்த பெண் தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அவளுக்கு, இப்போ நல்லா கவனிங்க, அரண்மனைக்கு ராஜாவை பார்க்க போறவ என்ன கேப்பா? நான் கேட்கறது புரியுதா? இப்போ அரண்மனையிலேருந்து வீட்டுக்கு போறான்னு வச்சுக்கோங்க. அரண்மனையிலேருந்து வீட்டுக்கு போறானா தான் வீட்டுக்கு என்னென்னலாம் தனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் அவ என்ன செய்வா? கேப்பா. ஆனா இப்ப இவ எங்க இருந்து எங்க போறா? கன்னி மாடத்திலிருந்து ராஜா அரண்மனைக்கு போறா, ராஜாவை பார்க்க போறா. அப்ப ராஜாவை பார்க்கும் போது இவ கேட்டதெல்லாம் கொடுக்கப்படும். அப்ப இவ என்ன கேப்பா? ராஜாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு, ராஜாவுக்கு பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அவள் என்ன கேட்டாலும் கொடுக்கப்படும். இப்ப இவளுக்கு கொடுக்கறதுக்கான நோக்கம் என்னன்னா, நீ ராஜகுமாரத்தியா மாறணும், உனக்கு என்ன கேட்கறியோ நான் தரேன், ஆனா நீ ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியா மாறிடணும். ஏன்னா வஸ்திக்கு பதிலாக உன்னை கொண்டு வரணும். இப்ப அவள் என்ன கேட்டாலும் கொடுக்கப்படும். இப்ப இந்த பெண் என்ன பண்ணுவா? பொதுவா சாதாரணமா அந்த பெண் என்ன பண்ணுவா? ராஜாவுக்கு என்ன பெர்ஃப்யூம் பிடிக்கும் அதை போடு, ராஜாவுக்கு என்ன கலர் ட்ரெஸ் பிடிக்கும் அதை போடு, இப்போ அடுத்து ராஜாவுக்கு என்ன மாதிரி நகை பிடிக்கும் அதை போடு, ராஜாவுக்கு எப்படி முடி வாரினா பிடிக்கும் அந்த மாதிரி வாரு, அதுக்கான கிளிப்பு கொடு, அந்த மாதிரி பின்னு போடு, ராஜாவுக்கு என்ன மாதிரி செருப்பு போட்டா பிடிக்கும் அந்த மாதிரி கலர்ல செருப்பு போடு, அடுத்து ராஜாவுக்கு என்ன கையில கொண்டு போனா சாப்பிடுவாரு அந்த மாதிரி. இவ கேட்கறது எல்லாம் எதுக்காக இருக்கும்? ராஜாவை இம்ப்ரெஸ் பண்ணி ராஜகுமாரத்தியா மாறுறதுக்கு, அவ்வளவுதான். ஏன்னா இப்ப போறது அரண்மனைக்கு. ஆனால் இந்த வசனத்தை வாசிங்க, பதினஞ்சாவது வசனம்.
போது
ஆனா எஸ்தர் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இது எல்லா பெண்களும் செஞ்சது. இவ்வளவு நேரம் நான் சொன்னது. எஸ்தர் முறை வந்த போது, நல்லா கவனிங்களேன், ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ஏகா நியமித்த காரியமே அல்லாமல் அவ வேற ஒன்றையும் கேட்கவில்லை.
அவள் இல்லாமல் வேறொன்றை.
ஏன் ஏன் இப்போ எஸ்தருக்கும் மற்ற பெண்களுக்கும் என்ன வித்தியாசம்? எஸ்தர் மட்டும் ராஜகுமார்த்தியா மாறிட்டாங்க, மற்ற பெண்கள் மாறல. என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அத்தனை பெண்களுக்கும் ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது. ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, எஸ்தருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த பெண்கள்லாம் என்ன பண்றாங்க? நல்ல எண்ணம், எப்படியாவது ராஜகுமார்த்தியா மாறிடணும், ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி ஆகணும். அதனால ராஜாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு அவங்க என்னென்னலாம் யோசிச்சு செய்யறாங்களோ, யோசிச்சு தான் செய்வாங்க, சும்மா செய்ய மாட்டாங்க, யோசிச்சு எல்லாம் செய்யறாங்க. ஆனால் எஸ்தர் என்ன பண்ணாங்க? யோசிக்கவே இல்லை. அந்த ஏகா கிட்ட போய் ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்குறாங்க. ஏன்னா இவங்க அத்தனை பேருக்கும் ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, ஏகாவுக்கு ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும். ஏன்னா அவன் தான் ராஜாவுக்கு ராஜகுமார்த்தியை ஏற்பாடு பண்றவன், ரெடி பண்ணி ராஜகுமார்த்தியை மாத்துறவன், அவன் தான் வஸ்தியை மாத்தினவன். இப்போ போய் ஏகாட்ட ராஜாவுக்கு ராஜகுமார்த்திக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அதை மட்டும் எனக்கு கொடு. இந்த இடத்துல தான் நீங்க புரிஞ்சுக்கணும், இயேசு கிறிஸ்துவுக்கு ராஜகுமார்த்தியா கற்புள்ள கன்னிகையா நீங்க மாறணும்னா இந்த ரெண்டு காரியம் இங்க இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன். இந்த இந்த நாமத்துல கிடைக்கிற அத்தாரிட்டிய ராங்கா யூஸ் பண்ற ஒரு குரூப். இவங்க என்ன பண்றாங்க? இப்பவும் சொல்றேன், ஒரு குரூப் தங்களுக்குன்னு வாங்கிக்குது. ஆண்டவர் எதை கேட்டாலும் கொடுப்பார், நம்ம ஆண்டவர் கிருபை உள்ளவர், நம்ம ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பந்தர், நம்முடைய ஆண்டவர் நம்மை ராஜாவாக்கும்படி ஐஸ்வர்யனாக்கும்படி தரித்திரரானார். ஆண்டவரே எங்களுக்கு லேண்டு கொடுங்க, வீடு கொடுங்க, ஊரத்துக்கு பக்கத்துல அந்த கொடுங்க, ஆண்டவர் எடுத்துக்க. ஏன்னா என் நாமத்துல எதை கேட்டாலும் கொடுப்பேங்கிறது ஃபார்முலா, அது லா, சட்டம், கர்த்தர் சொன்னது கொடுத்துருவார். இப்போ ஒரு இளையகுமாரன் போய் அப்பா கிட்ட கேட்கறான், அப்பா தகப்பனே, அவன் அவன் மட்டும்தான் பாருங்க, மூத்த குமாரன் அப்படி பேச மாட்டான், இளையகுமாரன் மட்டும்தான் அப்படி பேசுவான். தகப்பனே எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க அம்மா. அப்பா பிரிச்சு கொடுத்தாரா இல்லையா? அப்பா அட்வைஸ் பண்ணாரா அவனுக்கு ஏதாவது? ஒரு அட்வைஸ் பண்ண மாட்டார், ஒரு அட்வைஸ் கூட பண்ணவே இல்லை அப்பா. இப்போ பாருங்க, உங்ககிட்ட பையன் வந்து கேட்டா நீங்க ஒரு ஐம்பது ரூபா கேட்டா ஐம்பது கேள்வி கேட்பீங்களா மாட்டீங்களா? எதுக்கு, ஏன், எவ்வளோ எவ்வளோ மிச்சம் வரும் கேட்பீங்களா மாட்டீங்களா? கன்ஃபார்மாக கேட்போம். அதில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்த இளையகுமாரன் போய் கேட்டோன்னே அப்பா என்ன பண்ணிடுவார்? எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துருவார், சொத்தை கொடுத்துருவார். அவருக்கு நல்லா தெரியும் அவன் அதை அழிக்க போகிறான், அவனோட கேரக்டர் அவனுக்கு தெரியும். ஆனாலும் தகப்பன் தகப்பனேன்ற வார்த்தையை சொன்ன உடனே அந்த நாமத்துக்கு என்ன அதிகாரம் உண்டோ அதன்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அதன் அடிப்படையில தான் நீங்க எதை கேட்டாலும் கத்தரிப்ப தராரு. ஆனா இது எல்லா ராஜாவுக்கு பிரியமானு கேட்டீங்கன்னா இல்ல.
நீங்க வாங்குறதெல்லாம் ராஜாவுக்கு பிரியமா இல்ல, ஆனா கேட்கறது இயேசுவின் நாமத்தினால. அது பரலோகத்தினுடைய கிங்டம் சட்டம். இயேசுவின் நாமத்துல கேட்டா கிடைக்கும், கொடுத்துரு. ஏன் துன்மார்க்கனே தரேன்யா, என் பையன் கேட்கறான் குடுயா, அவன் இளையகுமாரன் குடு, அவன் எங்க அப்பான்ற பேச்சுல கேட்கறான். பல நேரத்துல நாம என்ன செய்யறோம், ஆண்டவர்கிட்ட அதை கேட்கிறோம் இதை கேட்கிறோம், ஆண்டவர் கொடுத்துறாரு. கொடுக்காத தேவனே கிடையாது. நான் சொல்லுவேன், என் அனுபவத்துல சொல்லுவேன், இயேசு கிறிஸ்து மாதிரி ஆசீர்வதிக்கிற தேவனை உலகத்துல நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. The one and only God. அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். அவர் தருவார், எல்லாம் அப்படி கொடுக்கிறார். ஆனால் அதெல்லாம் பிரியமா கொடுக்கிறாருன்னா இல்லை. பல நேரங்களில் ஊழியத்திலும் இது நடக்குது, விசுவாச வாழ்க்கை நடக்குது. இப்போ எஸ்தர் போய் ஏகா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு இந்த ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் நான் ராஜகுமார்த்தியா மாறணும், எனக்கு அந்த ராஜாவுக்கு பிடிக்கிறத மட்டும் கொடுங்க, எனக்கு பிடிச்சதை கொடுக்காதீங்க, ராஜாவுக்கு பிடிச்சதை எனக்கு கொடுங்கன்னு அந்த அம்மா சொன்னதுனால நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். இப்போ புரியுதா? நாம் இங்கிருந்து பரலோகத்துக்கு போக வேண்டியவர்கள். அப்படி பரலோகத்துக்கு போறவங்க இந்த பூமியில நீங்க கேட்கறது எதுவா இருக்கணும் தெரியுமா? ராஜாவை பிரியப்படுத்துகிற விஷயமா இருக்கணும், ராஜகுமார்த்தியை மாறுற விஷயமா இருக்கணும். அந்த காரியம் என்ன என்பதை உங்களுக்கு ஆவியானவர் உணர்த்துவார். அதுதான் ஏகா. ஆவியானவர் உணர்த்துவார். அதை நீங்கள் கேட்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் கொடுக்கிறாரோ அது அப்படியே ராஜாவுக்கு பிரியமாய் மாறும். அவ உங்களை மாதிரி உங்க இஷ்டத்துக்கு அலங்காரம் பண்ணல, அவ எனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணி இருக்கிறா. எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அலங்காரம் பண்ணி இருக்கிறார். இதைத்தான் கர்த்தர் சபை கிட்ட எதிர்பார்க்கிறார். இதைத்தான் ஒவ்வொரு விசுவாசிகிட்டையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ உன் இஷ்டப்படி ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்க்கை அல்ல. நீங்களும் நானும் பரலோகத்துக்கு பிரியப்படும்படி வாழும்படி இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது பரலோகத்துக்கு என்ன பிரியம் என்பதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் தெரியப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் சொன்னாரு, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை என்னையும் கொண்டு போய் பரலோகத்துல சேர்க்கிறதா இருக்குமே ஒழிய ஒரு நாளும் உன்னை என்னையும் கஷ்டப்படுத்துறதாக இருக்காது. சில நேரத்துல ஆண்டவர் உன்னை சுத்திகரிக்கிறார். சில நேரத்துல வெள்ளை போலத்தை போட்டு முக்கி எடுக்கிறார். எஸ்தர் நினைச்சிருப்பாங்க, சே இவ்வளோ கஷ்டம் எதுக்கு எனக்கு, இவ்வளோ கசப்பான சுத்திகரிப்புல ஆறு மாசம் என்ன உட்கார வைக்கிறாரு ஏகா, இந்த ஏகாக்கு மனசாட்சியே இல்லையா, போட்டு எல்லாரையும் மாதிரி என்னையும் சுத்திகரிக்கு இப்படி கஷ்டப்புல உட்கார வைக்கிறாரே.
ஆண்டவர் சொல்வார், ஏகான் நினைப்பார், இல்லையே எஸ்தர், நீ ராஜகுமார்த்தியா மாறணும். இப்போ ஒரு கேள்வி இது எஸ்தருக்கு வரும். சரி, என்ன ராஜகுமார்த்தியா தான் மாத்துறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ராஜகுமார்த்தியாகி நான் என்ன பண்ண போறேன்? இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? ஒரு நாள் வரும் எஸ்தர், நீ ராஜகுமார்த்தி ஆனா மட்டும்தான் உன் மூலமாக நான் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அந்த கூட்டத்தை காப்பாற்றுவதற்கு தான் நீ இன்று ராஜகுமார்த்தியை மாற்றப்பட்டாள். நீ உனக்காக ராஜகுமார்த்தியை மாற்றப்படல, ராஜாவுக்காக மாற்றப்பட்டால். எதுக்காக தெரியுமா? நீ ராஜகுமார்த்தியா மாறினாதான் ராஜாவுக்குரிய ஒரு ஜனம் இருக்குது, அந்த ஜனம் பாதுகாக்கப்படும். எதுக்கு கர்த்தர் இவ்வளவு கஷ்டப்பட்டு சாட்சியோட உங்களை கொண்டு உட்கார வைக்கணும்? எதுக்கு இவ்வளவு உபத்திரவத்து மத்தியில கொண்டு வரணும் தெரியுமா? உன்னை மட்டும் கொண்டு போய் பரலோகத்துல உட்கார வைக்கிறதுக்கு அல்ல, உன் மூலமாக கர்த்தர் இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. உன் மூலமாக ஒரு பெரிய அறுவடை செய்யப்பட வேண்டி இருக்கிறது. ஒரு சகோதரி வந்து இவ்விதமா என்கிட்ட சொன்னாங்க, கணவர் பயங்கரமா கஷ்டம், வேதனைப்படுத்துறாரு, பிள்ளைகள் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, இந்த அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. கணவர் வேதனைப்படுத்துறாரு, விட்டு போயிட்டாரு, அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டார். இந்த அம்மா கேட்டாங்க, எதுக்காக பிரதர் ஆண்டவர் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், நான் என்ன செய்யணும்? அப்போ அவங்களுக்கு ஒரு பதில் ஆண்டவர் கொடுக்க வச்சார் சில வருஷங்களுக்கு முன்பாக. சிஸ்டர், நீங்கள் கடந்து போகிற பாதை எதுவுமே வீணானதல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தேவ திட்டம் இருக்கும், உங்களை பயன்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் இப்படி நடத்துறாரு. அப்போ அவங்களுக்கு அது புரியலை. ஆனாலும் அந்த வார்த்தையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அந்த உபத்திரவத்தில் உண்மையாக இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி உபத்திரவத்தின் மத்தியில போற எத்தனையோ பெண்களை கவுன்சிலிங் பண்ணி சூசைட்ல இருந்து காப்பாத்தி கர்த்தருக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்திரீ தன்னை அர்ப்பணித்ததின் நிமித்தம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட காப்பாற்றப்பட்டிருப்பாங்களானால், உங்கள் ஒவ்வொருத்தரின் மூலமாகவும் ராஜகுமாரத்திகள் மூலமாகவும் ஆயிரக்கணக்கானவர்களை கர்த்தர் காப்பாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ ஏன் இத்தனை நாள் சுத்திகரிக்கப்பட்டீங்க? ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க ராஜகுமாரத்தி ஆகிறதுக்கு? ஒருவேளை இந்த தாட் உங்களுக்கு வரும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏன் பரலோகத்துக்கு போனோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏன் ராஜகுமாரத்தி ஆகணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆகிறது உனக்காக மட்டும் அல்ல, ஆண்டவர் உன் மூலமாக ஒரு பெரிய திட்டம் பின்னாடி இருக்குது. உன்னை ராஜகுமாரத்தியை மாத்துவதற்கு கர்த்தருக்கு வேறொரு திட்டம் இருக்கு. உன்னை நடத்துகிறதுக்கு நீ ஏன் இப்படி கடந்து வர கஷ்டப்பட்டு வரீங்கன்னா கர்த்தருக்கு உங்க மேல ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. இந்த திருச்சபையின் மூலமாக உங்கள் மூலமாக இன்னும் ஒரு பெரிய கூட்டம் காப்பாற்றப்பட வேண்டி இருக்கிறது. அந்த கூட்டத்தை காப்பாத்தி அந்த ஜனங்களை கொண்டு வந்து தேவ சமூகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு தான் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ போகிற எந்த பாதையும் வீண் அல்ல.
நீ சிந்துகிற ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் அல்ல. நீ பட்ட பாடுகளில் ஒரு நாள் கூட வீண் அல்ல. அத்தனையும் தேவனுடைய திட்டத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்கவே இல்லை. ஒருவேளை நான் தப்பு பண்ணேன், சில பிரச்சனைகளை போனேன், நான் தவறா நடந்தேன், அதனால எனக்கு இந்த உபத்திரம் வந்ததுன்னு நீங்க சொன்னாலும் கர்த்தர் கொடுக்கிற உங்களுக்கு வாக்கு தத்தம் உன்னை திருத்தி மாத்தி அதையே சரி பண்ணி மீண்டும் அதே இடத்துக்கு கொண்டு வருவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தகப்பன். என்னதான் பசங்க தப்பு பண்ணாலும் அடிச்சாவது திருத்தியாவது திருப்பி கொண்டு வந்து அதே ஆசீர்வாதத்துல வைக்கணும்னு விரும்பினாதான் அவன் தகப்பன். பாருங்க, ஒரு தகப்பன் செஞ்சதை நான் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சிடுறேன். மூணு பசங்க அந்த தகப்பனுக்கு. ஒரு பையன் நல்லா படிச்சு அமெரிக்கால இருக்கிறான், இன்னொரு பையன் டாக்டருக்கு படிச்சு இங்க இருக்கிறான், மூணாவது பையனுக்கு படிப்பு வரல, அவனுக்கு வரல, ஆனா நல்ல பையன், படிப்பு வரல. அப்பாவுக்கு துணையா அப்பாவும் டாக்டர், இன்னொரு பையனும் டாக்டர், இன்னொரு பையன் வெளிநாட்டில் இருக்கான். இந்த பையன் அந்த ஹாஸ்பிட்டலில் அப்பாவுக்கு உதவியா அசிஸ்டன்ட் மாதிரி கிளீனிங் பண்ணுறது, அப்பா கூட பேக் தூக்கிட்டு வர்றது எல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். அந்த அப்பா மரிக்கும் தருவாய் வந்தது. வரும்போது அந்த சொத்தை மூணு பகுதியாக எழுதுறாரு. எழுதும் போது அந்த முதல் பையன் சொல்லிட்டான், நான் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன், எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம், அந்த ரெண்டு பசங்களுக்கே பிரித்து கொடுத்துருங்க, எனக்கு வேணான்ட்டான். அவன் நல்ல பையன் பாருங்க. இந்த ரெண்டு பசங்க ரெண்டு பசங்களுக்கு பாகு பிரிக்கும் போது மூணு பங்கா பிரித்து ரெண்டு பங்கை அந்த படிக்காத பையன் கையில் கொடுத்தாரு, ஒரு பங்கை அந்த படித்த பையனில் கொடுத்தாரு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, சென்னையில் நடந்துச்சு, அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, டே நீ படிச்சுட்ட, நல்லா வந்துட்ட, பாவம் அவனுக்கு படிப்பு இயற்கையாகவே வரல, ஆனால் நல்ல பையன், அவனுக்கு அவன் இவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டான்டா, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அவனுக்கு ரெண்டு மடங்கா கொடுத்தா அவன் நல்லா இருப்பான்டானோன்னு அந்த மூத்த பையனை ஒத்துக்கிட்டான். அவனுக்கு ரெண்டு பங்கு கொடுத்தாங்க. யோசித்து பாருங்க, அது வரைக்கும் அவன் படிப்பு வரல, அவமானப்படுத்தப்பட்டான். அதே அப்பா அவனை எத்தனை தடவை திட்டி இருக்கிறாரு. ஒரு நாள் வந்தது, அவன் பட்ட அத்தனை பாடுகளையும் ஒரே நாளில் அந்த பத்திரத்தில் எழுதி மாத்தி ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்து அவனை வேறு வழிக்கு கர்த்தர் கொண்டு வந்துட்டார். அந்த தேவன் தான் உன்னையும் செய்கிறார். நீங்க ஒருவேளை நீங்கள் செஞ்ச தப்புனால கூட இப்படி நடந்திருக்கலாம். உங்களுக்கே தோணும், ஆமா ஒரு காலத்துல செய்யக்கூடாத செஞ்சிட்டேன், பண்ணக்கூடாத தப்பை பண்ணிட்டேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துருச்சு, இப்ப ஏசப்பா என்னை மன்னிப்பாரா? நான் சொல்லுகிறேன், நான் ஏன்னா அந்த மாதிரி தப்பை நிறைய பண்ண வேண்டாம். என்னையும் திருத்தி மாத்தி கொண்டு வந்து இந்த இடத்தில் அவர் நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருப்பாரானால் உன்னையும் மாத்தி திருத்தி கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். ஏன்னா அவர் தகப்பன். நம்ம ஆரம்பத்தில் செய்யும் போது கொஞ்சம் கோவப்படுவார், சொல்லுவார். எனக்கு அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. சில வாலிபர்கள் ஏதாவது வந்து கவுன்சிலிங் வருவாங்க, வரும்போது இந்த மாதிரி தப்பு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் நடக்கும்போது ஒரு வாலிப பையனை கொண்டாந்து ஒரு சில ஊழியக்காரங்களாம் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், அவனை துரத்தி விடுங்க, வீட்டு பக்கம் துரத்தி விட்டுருங்க, இனிமேட்டு அங்கே வைக்காதீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் துரத்தி விட்டுட்டீங்கன்னா அவன் என்ன ஆவான்? துரத்தி விட்டீங்கன்னா அவன் கர்த்தரை விட்டே தூரம் போயிடுவான். அவனை கூட்டு வாங்க, கொஞ்ச நாளைக்கு ஊழியம் கொடுக்க வேண்டாம், இருக்கட்டும், ஆனால் அவனை மீண்டுமாக மாற்றுவோம், கொண்டு வர முடியும். இன்னைக்கு அந்த பையன் ஒரு நல்ல ஊழியக்காரனாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். எனக்கு அதை சொல்லி கொடுத்தது ஆண்டவர். ஏன்னா என்னை தள்ளாதவர் என்னை மீண்டும் சேர்த்து ஊழியக்காரனாய் மாற்றுவாரானால் அதே தேவன் உங்களையும் உங்கள் தவறுகளையும் சரி பண்ணி மீண்டும் கொண்டு வருவதற்கு வல்லமை உள்ளவர் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் மணவாட்டியாய் அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் பைத்தியமன் பலவீனம் என்று தெரிந்து கொண்டார். சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடுத்தார். பன்னிரண்டு மாத சுத்திகரிப்பை செய்து முடிக்கும் பொழுது நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், சுத்திகரிப்புக்கு நம்மளை விட்டு கொடுக்கணும். ரெண்டாவது, உங்களுடையதான சுய இஷ்டம்னு ஒன்று இருக்கவே கூடாது. ஏகா என்ன கொடுக்குறானோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. ஆவியானவர் எப்படி நடத்துறாரோ அதை மட்டும் செய்யுங்க. முடிவிலே கொண்டு போய் உங்களையும் என்னையும் ராஜகுமாரத்தியாய் கற்புள்ள கன்னிகையாய் அந்த மணவாளன் கையில ஒப்படைப்பதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.